என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பாஜகவினுடைய நிலைமை பெரும் சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வாக்கு கேட்டு ஒரு பாஜக வேட்பாளர் சென்றிருக்கிறார். வெளியே போடா, உனக்கு இங்க என்ன வேலை, நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சட்டக்கல்லூரி மாணவர்கள் பாஜகவினுடைய வேட்பாளர்களை.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய நிலைமை பெரும் சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வாக்கு கேட்டு ஒரு பாஜக வேட்பாளர் சென்றிருக்கிறார். வெளியே போடா, உனக்கு இங்க என்ன வேலை, நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சட்டக்கல்லூரி மாணவர்கள் பாஜகவினுடைய வேட்பாளர்களை அடித்து ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறார்கள். முதலில் அந்த வீடியோவை பாருங்கள்.
இது எங்க நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா, கேரளாவில் பொன்னானி என்று சொல்லக்கூடிய இடம். அந்த பொன்னானியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டக்கல்லூரி. இந்த சட்டக்கல்லூரி மாணவர்களிடம் பாஜகவினுடைய பொன்னானி வேட்பாளர் வாக்கு சேகரிப்பதற்காக சென்றிருக்கிறார். சென்ற இடத்தில்தான் நீங்கள் மேற்கண்ட வீடியோ காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அதாவது பாஜக வேட்பாளரை கார்ல இருந்து இறக்குறது கூட விடாம, ஓட்டு கேட்கறேன்னா கீழே இறங்கிதான் ஆகணும், அதுக்கு கூட அனுமதிக்காம நீ இங்க எதுக்கு வந்த, உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வேட்பாளரை விரட்டி அடித்திருக்கக்கூடிய நிகழ்வு. நான் எப்போதுமே என்னுடைய பதிவுல சொல்லுவேன், மற்ற மாநிலங்களுக்கு பாஜகவை வீழ்த்துவதற்கு ஒரு சுலபமான வழி இருக்கு. modi ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, ரொம்ப ஜுஜுப்பி. நம்ம நேருவை பார்த்திருக்கிறோம், இந்திரா காந்தி மாதிரியான வலிமையான பிரதமர்களை பார்த்திருக்கிறோம். மோடிங்கிறது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நமக்கே நல்லா தெரியும். ஏன்னா முழுக்க முழுக்க பொய்யால் கட்டமைக்கப்பட்ட கட்சி, பொய்யால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பிரதமர் இல்லையா? அவரை வீழ்த்துறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சின்னதா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடையும் கேரளாவையும் பார்த்த போதும், மற்ற மாநிலத்தினுடைய முதல்வர்கள் அல்ல மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் இங்க எப்படி வந்து RSS பாஜகவை வேரூன்ற விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? சிம்பிள் தான். இதை அப்படியே மற்ற மாநிலங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா முடிஞ்சது. மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, தமிழ்நாடும் கேரளாவும் கல்வியில் பல நூற்றாண்டுகளாக தலை சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அது மற்ற மாநிலங்களிலும் அதிகப்படுத்த வேண்டும். கல்வினா என்ன மாதிரியான கல்வி, அது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு கல்வியில் நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கின்றன RSS இல்லையா? அது நமக்கு தெரியும். இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு பல்கலைக்கழகங்களில் உயர் பொறுப்புகள் அவங்க ஆட்களை வந்து உட்கார்றாங்க, பாடத்திட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள், இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அதல்ல, மாறாக தமிழ்நாட்டில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி, கேரளாவில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி இல்லையா, இது வந்து பெரிய அளவுல மற்ற மாநிலங்களிலையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியிருக்கிறது.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஈவேரா பெரியாரும் நாராயணகுருவும் ஐயன்காளியும் வைகுண்டசாமி மாதிரியான மிக முக்கியமான சமூக சீர்திருத்தவாதியினுடைய பங்களிப்புகள் அல்லது அவர்கள் விட்டு சென்ற பாதையை தொடர்வதற்கான மிகச்சிறந்த ஆளுமைகளை மற்ற மாநிலங்களில் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதெல்லாம் பண்ணிட்டா ரொம்ப சிம்பிள், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இவனுங்க வந்து எத்தனை நூற்றாண்டுகளானாலும் இங்கே ஆட்சி பொறுப்பில் வர முடியாது. நான் ஏன் சொல்றேன்னா, RSS பிதாமகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நபர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுறாரு, கிறிஸ்தவர்கள் மிகப்பெரிய எதிரிகள், முஸ்லீம்கள் மிகப்பெரிய எதிரிகள், கம்யூனிஸ்டுகள் மிகப்பெரிய எதிரி. அப்படிப்பட்ட சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இந்தியாவிற்கு பெரும் கேடு. சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு அப்படி விரட்டி இருந்தீங்கன்னா அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா இவங்கள மாதிரியான ஆட்கள் உள்ள வந்தாலே பிரச்சனை தான் அப்படிங்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.